இன்றைக்கி புது வருடம் 2026 1ஆம் தேதி. ஆக்சுவலாக நேற்று தான் ஒரு வீடியோ போட்டோம்.
நியூ இயர் வேற வருது, எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடணும்ல, சேஃப்டியாகவும் இருக்கணும், அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
இன்றைக்கி ஒரு ஆக்சிடெண்ட்டு, ரொம்ப மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டு, பார்க்க முடியல. ஸோ அந்தளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு விபத்து நடந்திருக்கு. எங்கே அப்படின்னா முத்துகிருஷ்ணா பேரி பக்கம். ஸோ இதுக்குண்டான தகவலை யார் நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம விகேபுதூரை சேர்ந்த காவல் அதிகாரிகள். ஸோ உடனே நாங்கள் அந்த இடத்துக்கு உடனே போனோம். அதனால் நமக்கு காவல்துறை சொன்னதுனால நம்ம அவங்கள போய் மீட்டெடுத்து நேராக தென்காசி ஜிஹெச்சில் கொண்டு போய் நம்ம சேர்த்து விட்டுட்டு அவங்க உறவினர்கள்ட்ட தகவல் கொடுத்து அவங்களையும் அங்கே விட்டுட்டு ரிட்டன் நாங்கள் நேராக சாம்பவர் நகர் தான் வந்துட்டு இருந்தோம். ஸோ வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அகரக்கட்டு தாண்டவும் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் மறுபடியும். என்ன அப்படின்னு பார்த்தா ஒருத்தர் பைக்கில் வந்துட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு ஒரு நாய் குறுக்க வந்துடுச்சு. ஸோ அது வந்ததுனால நிலத்தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க. ஸோ அவரையும் உடனே மீட்டெடுத்து அங்கனக்குள்ளே ஆய்க்குடி கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டு அப்படியே வீடு வந்து சேர்ந்தோம்.